தென்னை மரம் இந்த கீத்தெல்லாம் விழுந்தா இந்த வெயில் காலத்துக்கு விழுகுங்க, காற்றுக்கு எடுத்துகிட்டு வந்து வச்சுக்குவோம். பாருங்க, இந்த மாதிரி சீமார் குச்சி செஞ்சு வச்சுட்டா வருஷத்துக்கு ஒரு நாலு சீமார் இருந்தால் போதுங்க. தொடப்பம் எங்கள் யூஸ்க்கு நாங்கள் செஞ்சு வச்சுக்குவோங்க. பாருங்க, நேற்று ஒன்று செஞ்சு வச்சேன். இது இங்கேருந்து கொஞ்சம் கட் பண்ணணுங்க. இப்போ இன்னொன்று ஆயிருக்குது பாருங்க. இதெல்லாம் எடுத்தால் இன்னொரு சீமார் ஆகுங்க. இப்போ சும்மா இருக்கிற நேரத்துக்கு இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டா நம்ம வீட்டுக்கு யூஸ்க்கு ஆகுங்க. நாங்கள் இப்போ ஒரு பத்து வருஷமாக கடையில் வாங்குறதே இல்லைங்க. எங்கள் இந்த மரத்தில் இருக்கிறத எடுத்து விழுந்தால் எடுத்து இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்குவோம். இதெல்லாம் நேற்று க்ளீன் பண்ணது.
க்ளீன்.
இப்போ இன்றைக்கி ஒன்று செஞ்சுட்டு இருக்கிறோம்.
இன்னொன்று இந்த சைடு இருக்குது. இதெல்லாம் எடுக்க வேண்டியது.
ஆமாம் ஆமாம்.
ம்
இந்த வெயில் காலத்துக்கு அப்பப்போ ஒரு கீத்தா உழுகுங்க, பார்த்து எடுத்துட்டு வந்துடுவோம். வேலையே இல்லாத நேரத்துக்கு எப்படி எடுத்து செஞ்சு வச்சுக்குவோம். அப்படியே காற்றோட்டமாக உட்காந்துட்டு காற்று வாங்கின மாதிரி ஆச்சு.
ம் லைட் போட்டுட்டு, வெளியே லைட்டு போட்டுட்டு.
ஆமாங்க, காற்றோட்டமாக உட்காந்த மாதிரி ஆச்சு, வேலைக்கு வேலையும் ஆச்சு, சீமாத்துக்கு சீமாரும் ஆச்சு.
ம் ம் <laughs>
சின்ன சின்னது வீட்டு உபயோகத்துக்கு என்னென்ன வேணுமோ அதெல்லாம் பார்த்து ஒவ்வொன்றா செஞ்சுக்கலாங்க. நல்லா இருக்குதுங்களா? இந்த மாதிரி கிடைச்சா நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க, வீட்டு உபயோகத்துக்கு ஆகுங்க.
ம்
சூப்பரா சூப்பர்.
சூப்பருங்க, சூப்பருங்க.